ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
பாடல் எண் 1210.
பொதுவதாய் தனி முதலதாய். ஹம்சத்வனி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
பொதுவதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேதம்.
பொதுவதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற
வேத பொருளதாய் பொருள் முடிவதாய் பெருவெளியதாய் புதைவின்றி
வேத பொருளதாய்
பொருள் முடிவதாய் பெருவெளியதாய் புதைவின்றி கதியதாய் கருதறியதாய் பருகமுதமாய் புலனைந்து மாய.
கதியதாய் கருதறியதாய் பருகமுதமாய் புலனைந்து
மாய கரணமாய் தன்னை மரணமாற்றிய கருணை வார்த்தையிருந்தவாறு.
கரணமாய் தன்னை மரணமாற்றிய
கருணை வார்த்தையிருந்தவாறு. உததி கூப்பிட நிருதரார் பெற உலகு போற்றிடவெம் கலாப.
உததி கூப்பிட
நிருதரார் உலகு போற்றிட வெங்கலாப.
பெற
ஒரு பராக்கிரம துரகமோட்டிய உறவ கோகிரி நண்பவானோ.
ஒரு பராக்கிரம துரகமோட்டி உறவ கோகிரி நண்பவானோர்.
முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முலைகள் தேக்கிட உண்ட வாழ்வே.
முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முலைகள்
தேக்கிட உண்ட வாழ்வே. முளரி பார்க்கடல் சயில மேற்பய முதிய மூர்த்திகள் தம்பிரானே.
முளரி பார்க்கடல் சைலமேற்பை
முதிய மூர்த்திகள் தம்பி மாய கரணமாய் தன்னை மரணமாற்றிய கருணை வார்த்தையிருந்தவாறு.
கரணமாய் தன்னை மரணமாற்றிய
கருணை வார்த்தை இருந்தவாறே. முளரி பாற்கடல் சயிலமேற்பய முதிய மூர்த்திகள் தம்பிரானே.
முளரி பாற்கடல்
சயிலமேற்பய முதிய மூர்த்திகள் தம்பிரானே.
பாடல் எண் 1210. பொதுவதாய் என துவங்கும் பொது திருப்புகழ். பொதுவதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத எவ்வுயிர்க்கும் பொதுவதாக தனிப்பொருளாக முதற்பொருளாக பகல் இரவு இவைகளை கடந்து மேனிலையிலே சொல்லப்படுகின்ற வேத பொருளதாய் பொருள் முடிவதாய் பெரு வெளியதாய் புதைவின்றி ஈரில் வேத பொருளாக அப்பொருளின் முடிவாக பெரிய வெட்டவெளியாக புதைவு இன்றி மறைவு யாதொன்றுமின்றி முடிவு இல்லாததான கதியதாய் கருதரியதாய் பருகமுதமாய் புலனைந்துமாய புகலிடமாக எண்ணுதற்கும் அரியதாக உண்ணும் அமுதம் போல இளமை உள்ளதாய் விளங்கி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐவகையான உணர்ச்சிகளும் ஒடுங்கி அழிய கரணமாய்த்து என்னை மரணமாற்றிய கருணை வார்த்தை இருந்தவாரென். கரணம் மாய்த்து மெய் வாக்கு கண் மூக்கி செவி எனப்படும் ஐம்பொறிகளின் சேஷ்டைகளை மாய்த்து அழித்து எனக்கு மரணம் மாற்றிய மரண பயத்தினை நீக்கின உனது கருணை மொழி உபதேசம் இருந்தவாறு என் என்ன உயர்நிலையுள்ளதாக உள்ளது. அற்புதம் இது. உததி கூப்பிட நிருதர் ஆர்ப்பெழ உலகு போற்றிட வெம் கலாப கடல் ஓலிடவும் அசுரர்கள் பேர் ஒலி எழுப்பவும் உலகோர் போற்றி செய்யவும் விரும்பத்தக்க தோகை மயிலாகிய ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உரவ கோ கிரி நண்ப ஒப்பற்றதும் வீரமுள்ளதுமான குதிரையை ஓட்டிச் செலுத்தின உரவ வலிமை வாய்ந்தவனே, கோ பூமியிலுள்ள கிரி மலைகளிடத்தே நண்ப விருப்பமுள்ளவனே, வானோர் முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முறைகள் தேக்கிட உண்ட வாழ்வே. தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, பார்வதியின் புதல்வனே, கார்த்திகை மாதர்களின் கொங்கைகளில் பால் நிரம்பி வர அதை உண்ட செல்வனே, முளரி பாற்கடல் சயிலமேற்பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானே. முளரி தாமரை மீதும் பாற்கடல் பாற்கடலின் மீதும் சைலம் கைலிய மலையின் மீதும் முறையே விற்றிருக்கும் முதிய பழையவர்களாம் அயன் ஹரி ஹரன் எனப்படும் முக்கடவுளருக்கு தம்பிரானே, எனக்கு மரண பயத்தை நீக்கின உனது கருணை மொழி உபதேசம் என்ன உயர்நிலையதாய் உள்ளது. அற்புதம் இது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.